Welcome to Sangeetha health spot. ரொம்ப முக்கியமா அவசியமா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான டிப் அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டை நான் பார்க்க போறோம். இந்த பாயிண்ட்டை நீங்க யூஸ் பண்ணுவதன் மூலியமா என்னென்ன நன்மை கிடைக்குது, அதாவது இந்த பாயிண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு மெயினா நான் சொல்லிடுறேன். இந்த பாயிண்ட் வந்து உங்களுடைய மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடிய புள்ளி. மூல ஆதாரம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய மூலத்தின் ஆதாரம் அப்படின்னா வந்து நம்ம வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சக்கரா. இதிலிருந்து பிகினிங் எல்லாமே ஸ்ட்ரென்தனிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த மூலாதார சக்கரா என்ன பண்ணும் அப்படின்னா வந்து ரூட் சக்கரா அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த ரூட் சக்கரா என்னன்னா நம்மளுடைய வேரே அங்கதான் இருக்கும். ஒரு மரத்தின் செடியினுடைய வேர் எப்படி மண்ணில் ஊன்றி ஸ்ட்ராங்கா இருக்கும், அந்த மரம் ஸ்ட்ராங்கா இருக்குங்கிற மாதிரி மனுஷனுக்கு வந்து இந்த ரூட் சக்கரா வந்து நல்லா ஹெல்த்தியா ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னா கீழ் பேஸ்மெண்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை பாகங்களையும் கண்ட்ரோல் பண்றது இந்த மூலாதார சக்கரா வலுவை கொடுக்குது. ஸோ இந்த மூலாதார சக்கராவுடைய முக்கியமான பாயிண்ட்டை நம்ம பார்க்க போறோம். அந்த பாயிண்ட்டை நம்மளே இயக்கிறதுக்கான ஒரு சேஃபர் ஜோன்ல இருக்கக்கூடிய ஒரு அக்யூப்ரெஷர் பாயிண்ட்டை நான் சொல்ல போறேன். இந்த பாயிண்ட் வந்து ஹிப் ஏரியா, இந்த வெஜைனல் கைனிக் ஏரியா, கால்களுக்கு பலம் கொடுக்கறது, ஸோ போன் ஸ்டாமினா கொடுக்கறது. ஒரு ஸ்ட்ரக்சர்ல ஒன்று மாறிடுச்சு, ஏதாவது ப்ரொலாப்ஸ் ஆயிருச்சு, போன்ஸு, இந்த மாதிரி இதெல்லாமே வந்து இந்த ரூட் சக்கரா தான் பார்த்துக்குது. இந்த மூலாதார சக்கராவில் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய இந்த ஒரு பாயிண்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெஜைனல் ட்ரைனஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா மாட்டாங்க லேடிஸுக்கு அந்த இடத்துல வெரி ட்ரையா இருக்கும். அந்த இடத்துல சுரக்க வேண்டிய சுரபிகள் வந்து சரியா சுரக்காம வெரி ட்ரையா இருக்கும். அதுக்கு எண்ணெய் க்ரீம் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அதை தாண்டி இயற்கையாகவே அந்த இடத்துல சுரக்கக்கூடிய சுரபிகள் கரெக்டான அளவுக்கு சுரந்து ஆரோக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னா வந்து இந்த சக்கரா நல்லா ஆக்டிவேஷன்ல இருக்கணும். கைனிக் ஏரியால இருக்கக்கூடிய ஒரு சிஸ்ட் ஃபார்மேஷன், இது எல்லாத்துக்குமே இது சப்போர்ட்டிவான இந்த பாயிண்ட். ஆரிகுலர்ல பாயிண்ட் நான் சொல்ல போறேன். இந்த பாயிண்ட்டை நம்ம எப்படி இயக்கலாம் அப்படின்னா இந்த அக்யூப்ரெஷர் டூல் இருக்கு பாத்தீங்களா, இதன் மூலியமா ப்ரெஷரும் கொடுக்கலாம். நம்ம நான் சொல்ற பாயிண்ட்ல இது இம்யூனிட்டி கொடுக்கக்கூடிய அந்த சைக்கிள்ல வரக்கூடிய அந்த பாயிண்ட் மூலாதார சக்கராக்கு கொடுக்கலாம். ஆரிகுலர்ல வந்து சீடுன்னு சொல்லிட்டு ஆன்லைன்லயே செல் ஆகுது. ஸோ எங்க வேணாலும் வாங்கிக்கலாம் அக்யூப்ரெஷர்ல. இதுல ஒரு சீடை எடுத்து டேப் மாதிரி இருக்கும், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டேப் மாதிரி இருக்கும். இதை எடுத்து சீடு இருக்கு பார்த்தீங்களா, இதை எடுத்து அப்படியே நம்ம நான் சொல்ற பாயிண்ட்ல ஓட்டி விட்டுறலாம். இது எத்தனை நாளைக்குன்னு ஒரு வாரம் 10 நாள் கூட அந்த காதுல ஒட்டி விட்டுறலாம். ஏன்னா யூஸ் பண்ணலாம். இந்த பாயிண்ட்டை ப்ரொஃபஷனலிஸ்ட் மட்டும்தான் யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. இந்த பாயிண்ட்டை யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். அப்படியாப்பட்ட பாயிண்ட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆரிகுலர் அக்யூபஞ்சர்ல பாத்தீங்கன்னா காதுகளின் மூலம் ட்ரீட்மெண்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட அக்யூப்ரெஷரின் ஒரு பிரிவு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா இந்த ஓரத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே ஹெலிக்ஸ் பாயிண்ட்னு சொல்லக்கூடிய வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். இம்யூனிட்டி கொடுக்கறது மட்டும்தான் இதோட வேலை. உள்ள இருக்கிறது முக்கியமான ஆர்கன்ஸோட வேலை. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட்ல ஹெலிக்ஸ் 1 ஹெலிக்ஸ் 2ன்னு இருக்கும். இந்த ஹெலிக்ஸ் 2ங்கிற பாயிண்ட் வந்து It's very important. இந்த பாயிண்ட் வந்து வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து மூலாதார சக்கராவுக்கு எனர்ஜைஸ் கொடுக்கக்கூடிய இந்த பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்ட்டை அக்யூப்ரெஷரும் கொடுக்கலாம், இந்த சீடு எடுத்து ஸ்டிக் பண்ணியும் வச்சிடலாம். ஸோ இது ப்ரெஷர் ஆகும்போது அந்த பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகுது. உங்களுடைய வெஜைனல் ட்ரைனஸ் அப்படிங்கிற அந்த கம்ப்ளைண்ட்டு இயற்கையான முறையிலேயே செல்ஃப் இன்டியூஸ் ஆகி சிஸ்டம் எனர்ஜைஸ் ஆகி உங்களுக்கு அது சரி பண்ணப்படுகிறது. இப்போ ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து நம்ம கையிலேயே இருக்கு அப்படிங்கிறதுலோட ஒரு பார்ட் தான் இந்த மாதிரி நாங்கள் செல்ஃபாக வந்து அந்தந்த பாயிண்ட்ல ப்ரெஷர் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இது உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இந்த சேனலை கண்டினியூ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ நீங்கள் இதில் ஃபாலோ பண்ணீங்கன்னா அவங்கவுங்களுடைய ஒவ்வொரு சின்ன சின்ன டிசீஸ் ஆகட்டும், அதாவது ஒரு வியாதி அப்படின்னு எடுத்துட்டாலே அதை வந்து இயற்கையை நம்ம உடம்பே சரி பண்ணிக்கக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய சில புள்ளிகளை வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் ப்ரெஷர் பண்ணும்போது தன் உடம்பே தன்னை சரி செய்து கொள்ளக்கூடிய அந்த திறனை ட்ரைன் பண்ணுறோம் நம்ம. ஸோ இந்த பாயிண்ட் நம்ம ப்ரெஷர் பண்ணும்போது நம்ம பாடியை செல்ஃபாக ஹீல் பண்ணுறதுக்கான ட்ரைனிங் நம்ம பண்ணுறோம். ஸோ இப்படிப்பட்ட இந்த சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்களே செல்ஃபாக ஹீல் பண்ணிக்கிறதுக்கான பவர் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.